Hi friends, welcome back. Salem Namma Veedu. நம்ம சேனலை மொத மொத பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் வந்து சேருங்க. வடக்கு வாசல் வீடுங்க. கோரிமேடுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க அந்த வீடு. ரெண்டு போர்ஷன் வீடுங்க. கீழே ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் வருங்க. சேம் அதே மாதிரியே மேலே ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் வருங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள் சமையல் ரூமு. கார் பார்க்கிங் இருக்குங்க இந்த வீட்டுக்கு. கார் பார்க்கிங் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு லோன் வேணும்னா நம்மளே அரேஞ்ச் பண்ணி தருவோம். பெட்ரூம்லாம் நல்லா பெருசாக கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்கள். 4 பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க வரும். இந்த வீடு வந்து ஒர்க்கெல்லாம் 95% முடிஞ்சிருச்சுங்க. இன்னும் ஒரு 5% மட்டும்தாங்க இருக்குது. பாருங்கள், சின்னதாக சாமி ரூம் இது. சேலம் கோரிமேடுக்கு பக்கத்தில் இருக்குங்க. இது ரெண்டாவது பெட்ரூம் பாருங்கள். ரெண்டாவது பெட்ரூமும் மாஸ்டர் பெட்ரூம் தாங்க வரும். அட்டாச் பாத்ரூமோடு தான் வரும். நம்ம சேனலை மொத மொத பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். ஹால் பாருங்கள், நல்லா பெருசாக கொடுத்துருக்காரு. இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறோம் பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய வீடு மனை வாங்க விற்க விளம்பரம் செய்ய நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஹால் பாருங்கள், நல்லா பெருசாகவே இருக்குது. நம்ம சேனலை மொத மொத பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். பால் சீலிங்கெல்லாம் கூட பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. இது பாருங்கள், மேலே ரெண்டாவது ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிறது கிச்சனுங்க. அது கிச்சன்லாம் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காருங்க. பாருங்கள், இது பெட்ரூம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ளோர் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம் இது. பெட்ரூமெல்லாம் நல்லா சூப்பராக பெருசாகவே கொடுத்துருக்காரு. சேலம் கோரிமேடுக்கு பக்கத்தில் இருக்குங்க. வடக்கு வாசல் வீடுங்க. நிறையா கஸ்டமர் நம்ம கிட்ட கேட்டுக்கிறீங்க, வடக்கு வாசல் கிழக்கு வாசல் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு. கோரிமேடுக்கு பக்கத்தில் இருக்குங்க அந்த வீடு. இது மொட்டை மாடிங்க. மெயின் ரோடு வந்து பக்கத்தில் இருக்குங்க இந்த வீடு. Thank you friends. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.